Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Krishnagiri மாவட்டத்தில் இருக்க ஆவல்நத்தத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். ஸோ என்ன திடீர்னு Krishnagiri ரொம்ப லாங் ரைட், திருப்பத்தூர்லேருந்து சுமார் Krishnagiri க்கு வந்து ஒரு 45 கிலோமீட்டர் இருக்கும். அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஆவல்நத்தத்துக்கு ஒரு 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. இங்கே ஏன் இவ்வளோ டிஸ்டன்ஸாக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே நீங்களே கிளம்பி வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த ஒரு இடம் பிரம்மாண்டமான ஒரு இடம்னு கூட சொல்லலாம். இந்த ஆவல்நத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு Sivan கோயில் இருக்குது. இது பல வருஷமாக பல ஆண்டுகளாக எல்லாராலும் போற்றக்கூடிய ஒரு தலமாக இருக்குது. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் நீங்கள் வந்து Krishnagiri லேருந்து Avalnatham வந்துட்டிங்கன்னா, ஆவல்நத்தத்துலேருந்து 25 கிலோமீட்ரு. ஸோ அங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்தோடனே ஒரு Sivan கோயில் இருக்கும். பட் நீங்கள் அங்கே போகக்கூடாது. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அந்த கோயிலை கிராஸ் பண்ணி கொஞ்சம் பின்னாடி போனீங்கன்னா அங்கே தான் இருக்கிற ஒரு அதிசயமே அங்கே தான். ஸோ எல்லாருமே இன்னமும் வந்து ஒரு அதிசயமாக பார்க்கக்கூடிய ஒரு இடம் இந்த ஒரு Sivan கோயில் தான். ஸோ இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, இந்த கோயிலுக்கு பின்னாடி வந்து ஒரு சின்ன ஒரு கோயில் இருக்குது. ஸோ கோயில் குளம் ரெண்டுமே இருக்கும். இந்த குளத்தில் எல்லாருமே ஃபஸ்ட்டு வந்து குளிப்பாங்க. அதே மாதிரி இந்த வண்டிங்களெல்லாம் கழுவி திங்கட்கிழமை மட்டும்தான் இந்த கோயில் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. வாரத்தில் ஒரே ஒரு நாள் தான் இந்த கோயில் ஓப்பனில் இருக்கும். அதுவும் திங்கட்கிழமை நாளில் மட்டும்தான். ஸோ இந்த குளத்தில் குளிக்கிறதா இருக்கட்டும், மாடை கழுவி அதையும் பூஜை பண்ணுவாங்க, வண்டிங்களை கழுவிட்டு பூஜை பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த குளம் மட்டும் கிடையாது, பக்கத்தில் வந்து ஒரு வற்றாத ஒரு கிணறு இருக்குது. ஸோ இப்போ வரையும் அந்த கிணத்துல தண்ணி வந்து வற்றாமல் தான் இருக்குது. ஸோ அதில் வந்து இறங்கி குளிச்சுட்டு அதுக்கு முன்னாடியே சாமி வச்சுருப்பாங்க, சாமி ஸ்டாச்சு இருக்கும். அங்கே வந்து தேங்காய் பூ அதெல்லாம் கொளுத்தி அவங்களுடைய வேண்டுதலை வந்து வேண்டிட்டு அதில் குளிச்சுட்டு இதில் எல்லாமே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் போயிட்டு கும்பிடுவாங்க, Shivan உடைய கோயிலுக்கு போவாங்க. இது வந்து இன்னமும் பிரகதி பெற்ற ஒரு தலம் தான். இந்த தண்ணி வந்து இன்னமும் வந்து குறையாமல் இப்போவும் ஊறிட்டே இருக்குதுன்னு தான் அங்கே சுற்றி வட்டாரத்தில் சொல்கிறாங்க. நான் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லாவே வந்துருந்துச்சு. நான் கேட்டதுக்கப்புறம் இந்த தண்ணி இது வரைக்கும் வற்றதே கிடையாது. அதே மாதிரி போரும் போட்டிருக்காங்க. ஸோ அந்த தண்ணியும் தான் சேர்ந்து வருது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இதில் குளிச்சுட்டு வேண்டிட்டு போகும்போது இந்த தண்ணியை குளித்தோம்னா காசியில் குளித்தா என்ன மாதிரி நம்மளுடைய இதெல்லாம் நிவர்த்தி அடையுமோ அந்த அளவுக்கு வந்து இந்த தண்ணிக்கான ஒரு சக்தி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்து, என்னடா இது இப்படி ஒரு கோயில் நம்மளை சுற்றி இருக்கா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊறிட்டே இருந்தது. பக்கத்தில் அந்த தண்ணி வந்து அப்படியே குளத்துக்கும் போயிருந்து. இங்கே எல்லா மக்களும் வந்து பார்த்திங்கன்னா மாடு இருக்கட்டும், டூ வீலர்ஸ் இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு இங்கே வேண்டிட்டு தான் அதுக்கப்புறம் இங்கே Sivan கோயிலுக்கு வராங்க. இந்த Sivan கோயிலில் இன்னொரு பெருமை மிக்க பயங்கரமாக யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கோயிலும் நாம் நின்று தான் வணங்குவோம். ஸோ இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்து கோயில் போல் ஒரு குகைக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீலாக இருக்கும். இதுக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கிட்ட போக போக பார்த்திங்கன்னா அந்த கோயில் உள்ள ஒரு 11 பேர், ஒரு 12 பேர் அவங்க தான் அவ்வளோதான் வந்து உள்ளே உக்காந்து உங்களால் சாமி கும்பிட முடியும். இதுதான் இங்கே ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா 11 பேராக 11 பேராக வந்து அமைச்சிட்டு இருந்தாங்க. நீங்கள் மேக்ஸிமம் காலையில் போயிடுறது ரொம்ப நல்லது. ஸோ கீழே குனிஞ்சு முட்டி போட்டு தவழ்ந்து தான் நீங்கள் உள்ளே போய் சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். இது ரொம்ப அற்புதமாக இருக்கும். உள்ளே போனீங்கன்னா அப்பா அந்த ஒரு வைப் இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அங்கே போனால் தான் உங்களுக்கு அப்படியே புல் அரிச்சு போயிடும். அது உள்ளே போகும்போதே அந்த அளவுக்கு வந்து ஒரு வைப்பு கொடுக்கும் இந்த ஒரு கோயில். ஸோ நீங்களும் இந்த Sivan கோயிலுக்கு வந்து நீங்கள் போயிட்டு வாங்க, எப்படி இருக்குன்றதை உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி Food and travel வீடியோவில் நான் உங்களை வந்து அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Times Babu. மறக்காமல் இதை திங்கக்கிழமை மட்டும் தான் இந்த கோயில் இருக்கும். ஸோ அதை மறந்துடாதீங்க. பாய் பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much guys, once again thank you, bye bye.